ஏய் நாங்க இங்க ஒன் ஆ ஒன் டூ த்ரீ வணக்கம்.
அவ வீடியோ எடுக்காங்க. சக்காதுல வை.
வணக்கம் அந்தோணி.
என்ன கத்துற? அப்படி இல்ல. ஒன் டூ த்ரீ வணக்கம்.
வணக்கம் அந்தோணி.
ஆ ஆ
ஏ சரி விடுங்கய்யா. வணக்கம் Anthonyin Alapparaigal. எங்க போறோம்?
காமிக்காங்கட்டிக்கு போறோம்.
போறோம் நாங்க.
அது காமிக்காம்பட்டி இல்ல, காமநாயக்கன்பட்டி.
நாங்க அப்படிதான் சொல்லுவோம். எங்க ஊர்ல அதான் அப்படிதான் பேசுவோம் நாங்க.
எல்லாரும் ஏத்தாங்க.
ஆ அங்க காட்டுங்க எவ்வளவு இருட்டா இருக்கு பாருங்க.
வாங்கண்ணே, அந்த
மணி எத்தனை? நாலு மணியா? கரெக்டா இந்த டைமுக்கு போனாதான் நமக்கு வந்து காமநாயக்கன்பட்டி போக முடியும். கோயிலுக்கு போறதுக்காக தான் இங்க பாருங்க எல்லாம் ரெடி ஆக்கிட்டு இருக்கு. கேன் நிறைய நல்ல தண்ணி வேலை எல்லாரும் ஆளுக்கு.
நாங்களும் நல்ல பிள்ளைங்க.
நாங்களும் நல்ல பிள்ளைய உட்கார்ந்துருக்கோம்ல.
நாங்களும் நல்ல பிள்ளைங்க.
இது கடவுளுக்கு அந்த அந்தகர் கோயில் கொஞ்சம் ஓடி போயிருவாப்ல.
அதெல்லாம் போய் பாவம் பண்ணி படுத்துட்டு தான்.
இங்க இருங்க மிஸ்டர் உங்கள் மீனவன். இந்த என்னத்தை குடையிறியா?
கொட்டாயில கொலக்கட்டை தின்னுக்கு இருக்காங்க. கொட்டாய்
மேடம் மேடம் ஹாய் சொல்லுங்க.
இது மேடம் பாக்கும்.
உன்னைய தான் சொன்னேன். நீ அப்போ நீ பொம்பளை பிள்ளை இல்லையா? திரும்ப கொடுமையா இருக்கு. நான் வெளியே போய் காமிச்சு தந்துடுறேன்.
அந்த கலர்லாம் இருக்கு.
நாளுங்க நாளுங்க இங்க யாருங்க குட்டிஸுங்கெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு போய் காமிச்சிடுறேன்.
ஏதான் அப்பா
இங்க எங்க லியோ இங்க பாருங்க, மூக்கியூர்ல இருந்து நிறைய பேர் போவாங்க. அதெல்லாம் நிறைய வேன் வரும். இதுதான் எங்க வேனு. மேல தெரியுதாமா? ஆ அவ்வளோதான். நம்ம ஊர்ல இருந்து காமநாயக்கன்பட்டி எனக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படிலாம் தெரியாது.
பதினஞ்சு நூறு கிலோமீட்டர்.
பதினஞ்சு நூறு கிலோமீட்டரா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் தானே. நம்ம போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் ஆகும் கரெக்டாக. மாதாக்கடை நடந்து போயிட்டாங்க. கீஷ்ணாமா வந்து கோயில் வந்து ரீச் ஆகிருப்பாங்க இந்நேரம். நம்ம இப்போ போனால் தான் கரெக்டாக காலங்கத்தில் அங்கே போய் காலை சாப்பாடு அவங்களுக்குலாம் தர முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காமநாயக்கன்பட்டி எப்படி போக போகிறோம்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து காமநாயக்கன்பட்டி கிளம்புலேருந்து ஊருக்கு வர்ற வர செம்ம என்ஜாயாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எல்லாத்தையும். என்ன எவ்வளோ ஆர்வமாக இருக்க. இவங்க இவங்க எங்கே போனாலும் இப்படி நீ பாருங்க நேஞ்சிக்கிட்டே தெரியுவாங்க.
அப்பா
அப்பா செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க.
எதுக்கு எதுக்குமா எனக்கு செருப்பு எடுத்துட்டு வந்த?
நீ போட்டுக்க. எப்பயும் கண்டைக்கு மட்டும் மழை வரும். மழை வந்தா சகதி கடை நடக்கணும்ல.
அப்பா நான் போட்டுக்கிறேன்.
அப்ப வேன்ல போட்டுக்க பத்திரமா சீட்டு கீழே.
மாமா
மாமா இங்க திரும்புங்க. மாமா
அண்ணன் வீரவாகு பேசும்போது இங்க என்னடா ராஸ்கல்.
இங்க இறங்க பெரிய
அங்க பாருங்க, உங்களதான் வீடு எடுக்காங்க.
அப்ப அந்த ஒரு பேக்கையாவது எதையாவது இந்த இதை இறக்குங்க.
மாதா எவ்வளவு இன்ட்ரெஸ்டா அது சினிமா டைலாக் பாத்துக்கிட்டு இருக்கு.
இந்த பேக்க இறக்குங்க. இல்ல நான் அப்படி ஓரமா வச்சு அதை இறக்கிட்டு அங்க பின்னாடி இடம் இருக்கு, அந்த பக்கம் அதுல வைங்க. பின்னாடி இந்த அந்த சைடு போய் பாருங்க, அதுக்குள்ள இறக்கி வைங்க.
மாமா மாமா உங்க காலுக்கு குண்டி பழம் இருக்கு, அதுல எடுத்தாங்களே.
அட பிள்ளைகளா கரெக்ட் வந்துட்டா.
மரிதாசு
என்ன உச்சி முடிஞ்ச பழமா இருக்கு.
ஏ பிள்ளைகளா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, வருக வருக.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. இல்ல எப்படி
எப்படி கேளுங்க.
இல்ல எப்படி
இந்த
நீங்க டிப்டாப் தான் வந்திருக்கீங்க. செடிகளுக்கு நாலு நாளைக்கு உங்களை தான் வாங்க இங்க. அவங்க தான் முன்னாடி இருப்பாங்க.
ஆ அவங்க உட்கார்ந்துட்டு போறாங்க. இந்த இருக்கு.
இல்ல வீடு தொப்பக்குளமா ஆக்கிட்டு வந்திருப்பீங்களே, செடிக்கு தண்ணி ஊத்துறேன்னு சொல்லி.
ஏன்டா அந்த பேண்ட சொல்லிட்டு தண்ணி போட்டு வந்திருக்காரு அக்கறையா.
கம் பேக் வெள்ளை.
சோடி வித்தியாசம்.
அவங்க வேன் கிளம்பிருச்சு. கோயில்ல பார்த்து ஆளுக்கு ஒரு பிதாஸ்தான் போட்டுக்கிறங்க.
அம்மா என்னைய பார்த்து
ஏ பிதாஸ்தான் போடு. வேன் கிளம்புது, வெளியூர் போக போறோம்.
என்னது?
பால் கடையெல்லாம் இன்னும் திறக்கல. டீ குடிக்கிற ஆளுக்கு இறங்கி வாங்க.
ஆமா, டீ குடிக்கிற ஆளுக்கு இறங்குவீங்களா?
போங்க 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 அங்க போங்க. அது யாரு? அது வேற ஒரு வாங்கிக்கிறேன்.
சாயல்குடி வந்தாச்சு.
மறுபடியும் யாரு டீ குடிக்க வரீங்களா? இம்மன்றா இம்மன்றா டீ குடிக்க வரியா?
எங்க ஊருக்கு தான் வேன் போகுது.
ஆ சரி சரி, வாங்க டீ குடிப்போம் வாங்க.
குடிப்போம் குடிப்போம். கேக் அழகா இருக்குடா.
ஆமே.
புது ரெண்டு கொம்பு வச்ச மாதிரியா இருக்கு.
கேக்கெல்லாம் அழகா இருக்குன்னு சொல்ல ஒரு ஆள் இருக்கு.
எனக்கு எவ்வளோ படுத்திட்டானே. காட்டுங்க போண்டா சம்பிரதாயம். யாருங்க
இந்தாங்க.
நீ திங்கிறதும் காட்டணுமாக்கு? எத்தனை அடுத்து நீ திங்கிறத காட்டணுமா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
பார்க்க தான் அழகா இருப்பாளுங்க, ஆனா எங்க வேணாலும் தின்னுவாளுங்க. யாரை வேண்ட? கடவுளை தான் வேண்ட முடியும்.
இந்தா என்ன என்ன நீங்க ஒண்ணு எடுங்க. இந்தா இது உள்ள கொண்டு போ.
ஆஹா.
ஏ பாத்து விடுங்க விடுங்க.
சொல்லிக்கிட்டு இருக்காதே, சும்மா இருங்க.
எங்க வர எங்க வர அந்த இருக்கணும் கலரு தண்ணி இந்த கப்புல இருந்துச்சு.
அத்தை இந்த சேம் சேம்
ஆமா நல்லா தான் கொட்டாத ஏத்தத்துல கொண்டு
ம் சியர்ஸ்.
ஜூஸ் வேணுமா அத்தை?
ம்
அதெல்லாம் அங்க போய் தான் பண்ற பாத்து.
எங்க அத்தைக்கெல்லாம் இருக்குப்பா, நாங்க வாங்கி.
நாங்க இந்த ஆளோடலாம் சேர மாட்டோம்ப்பா.
ஆமா
அது வேன்ல சொந்த பாட்டில் இங்க கொண்டு அதை குடிச்சிட்டு
அக்கா சரி
எனக்கு
அவ்வளவுதான்.
சரி, கேற மாட்டேன்.
எங்க ரிஜாய்ஸ் இருக்காங்க.
உனக்கு
அவ்வளோதான், டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. காமநாயக்கன்பட்டியில போய் டீ போடலாம்னு சொல்லிட்டு பால் பாக்கெட் வாங்கலாம்னு வண்டியை நிறுத்தினோம். பார்த்தா இங்க வந்து பால் கடை கூட திறக்கல. அந்த டைம்ல கிளம்பியாச்சு. ஃபுல்லா வேனு தான் பாருங்க. எத்தனை வேனு போகுது பாருங்க. தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், பாம்பனு. ஆ நம்ம நம்ம ஊரு வேனுங்க. எங்க ஊர்ல இருந்து வேனுங்க நிறைய போய்கிட்டு இருக்கு.
உட்காரியா?
எங்க ஊரு?
ஆ உங்க ஊரு தங்கச்சி மடம்.
எங்க ஊரு? ஆமா, உங்க ஊரு தாங்க.
எங்க ஊரு?
காய்ஸ், நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னா,
ஆ எங்க வந்திருக்கோம்னா எட்டயபுரம்.
ஐயோ எங்க வந்திருக்கோம்னா நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம்.
எட்டயபுரம்யா.
எட்டு புறம் இருக்குமா? அதான் எட்டயபுரமா? ஏ இங்க இதுல தானே யாரோட பிறந்தா பாரதியா? பாரதியா?
எட்டயபுரத்துல வந்து யாரோ சொல்லுவாங்க, நீங்களாம் படிச்ச பிள்ளைன்னு வெளியே சொல்லாத கார்த்தி போட்டுருவாங்க.
ஐயோ யாரோ பிறந்தாரே மறந்து. ஏ நான் கரெக்டா தானே சொல்றேன்.
ஆனா எட்டயபுரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க.
பாரதியார்னு நினைக்கேன்.
பாரதியாரா பாரதிதாசனா இஞ்சி போனது. காமநாயக்கன்பட்டி உள்ள என்றாயாச்சு. இங்க எவ்வளோ பெரிய ஆறு போகுதுன்னு. அதான் ஆமா, அது என்னதப்பா ஆறு தாண்டி குளம்னா ஒரு இடத்துல தானே இருக்கும். அதான் எவ்வளோ தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு தெரியுமா? ஆறு நல்லா பெரிய ஆறு ஓடுது தெரியுதா? அங்கிட்டு இருந்து அப்படியே வருது.
எல்லாரும் ஆளுக்கு ஆளு தூங்கிட்டாங்க, அதான் மண்டை தெரியும்.
ஆ அவ்வளவு தூங்கிட்டு கிடக்குதுங்க. இதெல்லாம் கும்பிடு போடுவிய நீ? ஆ சரி, நீ கும்பிடு போடுறதுல மறக்காம வீடியோ தரேன்.
நானும் கும்பிடு போட போறேன், நல்லா படிக்கணும்னு.
நீனா நீனா போடா தயவு செஞ்சு. மாதாவே ஓடிடுவாங்க. உள்ள வந்தாச்சு. இரு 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 நான் இருக்கேன்.
இருக்கு.
இதான்
என்ன எங்க சைனா சியான்சிங்க?
இதான் பாத யாத்திரையா? எங்க
சியான்சி அப்பா பார்க்கவே மாட்டேக்கா. சியான்சி
சியாண்டா வந்துட்டு, சியாண்டா வந்துட்டு
இங்க இருக்காட, உன்னைய தானே தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே பார்த்துட்டு பார்த்தாலும்
என்ன அழுது போக மாட்டேங்காங்க.
பேசி இடம் பிடிச்சி போட்டிருக்கான். சரி வாங்க டீ போடுவோம், வாங்க டீ போடுவோம்.
இந்த அம்மா வீடியோ எடுத்துருச்சு. அந்த அம்மா வீடியோ தானே அந்த அம்மாவுக்கு.
நம்மளுக்கு வேற வேலை.
என்ன ஏன் தீ சும்மா வை மாட்டி போனேன்.
நம்மளுக்கு அழகா பந்தல் இடம் பிடிச்சி போயிட்டாங்க.
ஆனா இறங்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு.
வாங்க காமநாயக்கன்பட்டி உங்களை அன்போடு வரவேற்கிறது.
எல்லாரும் என்ன மட்டும் தான் வரவேற்பாடுங்க. பரவாயில்ல, பந்தல் கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கு.
அவ்வளவுதான், இறங்கியாச்சு. அடுத்து எங்கன சமைக்கணும் கொள்ளணும் எல்லா பிளானும் ஓடுது.
யாருக்கு டாட்டா கட்டுறீங்க? ஐயோ,
எங்க தும்பாரிக்கு
எத்த இப்படி நிக்கணுமா அத்தை?
ம் ஆமாம்மா, அப்படியே நிற்கணும்.
வந்த உடனே உட்கார முடியாது.
தலை சுத்திக்கிட்டு
ஏ இங்கே வா, இங்கே வா,
அப்ப வேனுக்குள்ள ஏறி படுத்துடணும்.
காலையில நடு
எடுப்போம். சரி, எங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாம் களத்தில் இறங்கிட்டாங்க. புல்லு பிடுங்க பிடுங்கிட்டு இந்த இடத்த நீட் பண்ணி விட்டுட்டு சமைக்க போகிறாங்களாம். நம்மளும் போகலைன்னா அவ்வளோதான், இதோட திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. டீ ஆ சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு டீ போட்டு குடிச்சிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிட்டு. பாய் சொல்லுங்க எல்லாரும், பாய். கோயிலுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே இருங்க பழைய கஞ்சி போட்டு கொண்டு வந்தோம். பழைய கஞ்சியும் நெத்திலி கருவாடு வச்சு காலை சப்பம்.
ஆமாம்,
இந்தா கொடுத்துட்றேன், இந்த குடும்பம்.
இன்னொரு தட்டுல வச்சு கொடுங்க. அப்படி.
இன்னொரு தட்டு கருவாடா. நான் என் மருமக கொண்டு போகிறா.
ஒரு ஃபேமிலியா அது நல்லா இருக்கு.
என்ன?
யார் சொன்னா? சரியான மால்ல விட மாட்டானுங்க அந்த நீ லோக்கல் தேட்டர்ல மட்டும் தான் விடுவானுங்க.
ஹலோ இவி, இவி நவளுமா, இவி இவி இவியாய் கொஞ்சம் நவளு. ஐயோ மாதா.
அந்தோணி.
ஆளுக்கு எடுக்கல, போட்டோ எடுக்கல என்ன?
ம் என்ன இவங்கெல்லாம் மாலை போடாத கேஸ், அதனால கருவாடு பார்த்துக்குங்க.
ஓட்டு சின்ன போட்டா பெரிய ஓட்டாது.
மாலை போடாத கேஸ்லாம் கருவாடு. இங்கிட்டு வந்து மாலை ஓட்டவங்க, அதனால முறுக்கு வத்தல். ம்
சரி மர்ம ஹலோ, அண்ணன் தம்பி என்ன சொன்னாலும் காதில் வாங்காம போப்பா. நீங்க மற்ற போட்டுக்கு போக மாட்டீங்க. அது ஏதாச்சும் ஆத்திரத்தில் பேசிட்டோன்னே போங்கடான்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க. நம்ம போட்டில் வேலை பார்த்த மாதிரிலாம் மற்ற போட்டில்
சேன்றா எந்தி
நம்ம போட்டில் நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்கலாம்.
ஆ இந்த கொண்டு வரேன் அம்மா.
அடுத்தவங்க போட்டுக்கு போய் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்க முடியாது. அது அண்ணன் தம்பி ஒரு ஆத்திரத்தில் பேசத்தான் சொல்லுவாங்க, கொல்லத்தான்.